ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ நாம துலாம் ராசிக்கான பலன்களை கேட்க போறோம். மேடம், நீங்களே சொல்லுங்க, துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டமாக அமைய போகுது?
துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு ஏப்ப மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓடி போறவருக்கு ஒன்பதுல குரு கதை தான்.
ம் ம் ம்
ஸோ அவங்களுக்கு என்னென்னலாம் விட்டு போனதோ அது எல்லாமே இப்போ இந்த கடந்த சில காலங்கள்ல அவங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க.
ம்
ஒரு நல்ல, ஏன்னா அவங்களுக்கு கேது லாபத்துல தான் இருக்காரு, அண்ட் ராகு நல்ல இடத்துல இருக்காங்க, ஆறாம் இடத்துல சனி இருக்கார்.
ம் ம்
என்ன கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு இவங்க கஷ்டப்பட்டு முயற்சி செய்தும் சில தடங்கல்கள் இருக்கலாம். இருந்தாலும் குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால என்ன கஷ்டம் இருந்தாலும் அவ மீண்டு வரத்துக்கான இது இருக்கு.
ம்
குரு பத்தாம் இடத்திற்கு வரார். சரி, உச்சபலத்தோட இருப்பார் அப்படின்னாலும் பத்தில் குரு நிற்க பதவி விலகும்னுவாங்க.
ம்
அதனால பெரிய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறவர்கள்லாம் அவங்க ரெசிக்னேஷன் கொடுக்கறதோ இல்லை அவங்களுடைய வேற வேலைக்கு போறதோ அப்படிங்கிறது they can plan that properly.
ம் ம் ம்
ஜூனுக்கு மேலே கேதுவினுடைய மாற்றம் உங்களுக்கு டிசம்பர்ல தான் வருது. ஸோ குருவோடைய மாற்றத்தை வைத்து துளாராசிக்காரர்கள் அவங்களுடைய வேலை விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ம் ம்
மற்றபடி திருமணங்கள், வீடு வாங்குறது, டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் போகிறது, சொகுசுகள், இது எல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கும். வெளிநாடு வேலைக்கு போகிறவங்க, அது எந்த கண்ட்ரியாக வேணாலும் இருக்கலாம்.
ம்
நீங்கள் ஏதாவது ப்ராசஸ் பண்ணணுன்னா மே மாதம் வரைக்கும் டைம் நல்லா இருக்குது, அதுக்கான ப்ராசஸிங் அவங்க பண்ணலாம்.
ம்
ஜூனுக்கு அப்புறமும் நல்லா இருக்குது.
ம்
பட் அவங்கவுங்க ஜாதகத்தில் தனிப்பட்ட கிரக நிலைகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல். ஏன்னா கடல் கடந்து போகக்கூடிய யோகங்கள் துளாராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் வந்து வரத்தான் செய்யும்.
ம் Very good.
அதில் இந்த சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அவங்க சொத்து வாங்குறதுலேயும் சரி விற்கிறதுலேயும் சரி கவனமாக இருக்கலாம்.
ஓகே.
குறிப்பாக அவங்க ஐப்பசி மாதம் பிறந்தவர்களாக இருந்தால் அவங்க அந்த தக தகப்பன் வழி சொத்து வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் குழப்பங்கள் எல்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
சகோதர சகோதரிகள் அவ்வளோ கார்டியலாக இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ம்
அதனால் அவங்க ஐப்பசி மாதம் பிறந்தவங்க அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம் கவனமாக இருக்கணும். சார், நீங்க சொல்லுங்க, இப்போ துலா ராசிக்காரர்களை பொறுத்தளவுல சனி சாதகமாக தான் இருக்கிறாரு, கேது சாதகமாக தான் இருக்கிறாரு. அப்படி இருந்தும் கூட சில துலா ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிரமங்களை அவங்க எதிர்கொள்றாங்க. எல்லாமே இருக்கு, ஆனா ஒரு பதற்றத்தோடயே இருக்கிறாங்களே, ஏன் இப்படி இருக்காங்க? இந்த பதற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறையுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகிற போதே துளாராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வந்தார். ஆகா ஓஹோ பேஷ் பேஷ்ன்னு சொல்லணும். நடைமுறையில் அப்படி இல்லை. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, குரு பகவான் துளாராசிக்கு ஆகாதவராக இருக்கிறார். அவர் பாக்கியஸ்தானத்தில் இருந்தபோது கூட மிகப்பெரிய நன்மைகளை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தரல, செகண்ட் ஹாஃப்ல பரவாயில்லாத சூழ்நிலைகள் தான் இருந்துட்டு இருக்கு. துலாத்தை பெரிய அளவுக்கு முன்னேற்றி விட்டுருது அப்படின்னு இல்லை. அப்போ நம்ம என்ன நினைப்போம், இந்த அந்த அமைப்பு இப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சுல வந்து ராகு, அஞ்சுல ராகு இருக்கிற போது அது ஒரு மன மகிழ்ச்சியை கெடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ துளாராசிக்காரங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், பிள்ளைகள் வழியில சில மனசு கஷ்டம் வரும். ஆறுல சனி இருக்கிறத நம்ம பாராட்டி பேசுறோம். ஆறுல சனி இருந்தால் நல்லதுதான். ஆனா ஒரு நோயை வெளிப்படுத்தி குணப்படுத்தி கொடுப்பார். நோய் இல்லாமல் செய்வார் நம்ம செய்யறது சொல்றது வேற. எப்போ அந்த நோய் வெளிப்படும், உள்ளுக்குள்ள இருக்கும் நோய், அந்த நோயை வெளிப்படுத்தி அவர் குணப்படுத்துவார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நோய் வருகிற போது கவலைப்படக்கூடாது. துளாராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா வயிறு உபத்திரவம், ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏதாவது சில ப்ராப்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பத்துல குரு வருகிற போது அவர் தனஸ்தானத்தை பார்க்க போறார், நல்ல தனலாபம் வரும். நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறார், படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பார், வியாதிகள் விலகும். அதே மாதிரி நல்ல ஜாப் கிடைக்கும், அந்த யோகம் உண்டு. வருஷம் ஆரம்பிக்கும் போது ராசி அதிபதியும் பாக்கியாதிபதியும் ஒன்று சேர்ந்திருக்காங்க, புதனோடு சேர்ந்திருக்கார். அப்படி சேர்ந்திருக்கிறதுனால அதோடைய வளர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் போற யோகம், அம்மா அழகா சொன்னாங்க, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், உயர்கல்வி கற்கக்கூடிய யோகம், சுப விஷயங்கள் குடும்பத்துல கூடி வரக்கூடிய யோகம், அப்படி எல்லாமே இது வந்து சேர்ந்துரும். குடும்பத்து மூத்தவர்களுடைய ஆலோசனை, ஒன்பதுல குரு இருக்கார், மூத்தவர்களின் ஆலோசனை இவர்களுக்கு நல்ல வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஓடி போனவனுக்கும் ஒன்பதாம் இடத்து குரு. அப்ப அந்த அந்த குருவை நாம் நம்பிக்கையோடு தொழணும். அவரை வழிபடுகிற போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இப்ப பத்துக்கு குரு வந்த பிறகு பினான்சியலா முன்னேற்றம் வருது நம்ம பார்ப்போம். இவ்வளவுக்கும் வேலையில சில ப்ராப்ளம் இருக்கும், இருந்து முன்னேற்றம் வரும். தைரியமா செயல்படுவாங்க. ஏன்னா ராசிக்கு அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். ரொம்ப தைரியமா இந்த ஆண்டு செயல்படுவாங்க. வண்டி வாகனங்களை கற்றுக்கொள்வாங்க, பழைய வீட்டை விற்பாங்க, வியாபார தொடர்பான புதிய அக்ரிமெண்ட்ஸ்ல சைன் பண்ணுவாங்க. அப்ப நல்லா பிரபலமாகக்கூடிய யோகம், புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற யோகம், சமூக வலைத்தளத்துல ஒரு கணக்கு ஆரம்பிக்கிற யோகம், அப்படி நிறைய முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களுக்கு காத்திருக்கு. அப்ப யாரை வழிபட்டால் மிக நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, இவர்கள் பிரத்தியங்கரா தேவியை வழிபடணும், நிறைந்த நன்மைகளை பெற முடியும்.
அற்புதம் சார், அற்புதம், அற்புதம். கார்த்திகேயன் சார், நீங்க சொல்லுங்க, துலாம் ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிதாக தொழில்கள் தொடங்கலாமா, வேலை மாறலாமா?
அதாவது முதலீடு போடாத தொழிலாக பண்ணுறது நல்லது. அப்படி முதலீடு போட்டு தான் தொழில் பண்ணணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்பர்ட்டை பக்கத்தில் வச்சுட்டு ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறது மிகப்பெரிய வெற்றி தரும். பழைய கடன்கள் அடையிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த பத்து பேர்கிட்ட மாரடிச்சது போக, பத்து பேர்கிட்டையும் கடன் பட்டு கடன் கொடுத்தது போக, இந்த கடனெல்லாம் ஒரே இடத்துல கொண்டு போய் பைசல் பண்ணி அதை செட்டில் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலை.
சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துலலாம் ஜெயிச்சு நிற்பாங்க. ஆகாது முடியாதுன்னு சொன்ன விஷயம் கூட அடேங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். யாரெல்லாம் இவங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனாங்களோ, இவங்கெல்லாம் ஒரு ஆளாக இவங்ககிட்ட போய் கேட்கணும்னு இருந்தவங்க எல்லாரும் இவங்களே கூப்பிட்டு உக்காத்தி வச்சு மாலை மரியாதை பண்ணி, நீங்கள் தாங்க வந்திருந்து இதை முடிச்சு தரணும், நீங்கள் சொன்னீங்கன்னா சரிங்க, ஆச்சரியமாக இருக்கும். தங்கம் வாங்குறதுல தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பில் துலாம் ராசி நேயர்கள் டெஃபினட்டாக இருக்காங்க. இவங்க வேணான்னு சொன்னால் கூட ஒரு கிஃப்டாவோ இல்லை ஒரு பரிசு பொருளாகவோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் உறவினர்கள் மூலமாகவோ சொந்தக்காரங்க மூலமாக நீ இதை வச்சுக்கணும்பா அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். சார் தங்கம் என்னை தேடி வருதா சார்? டெஃபினட்டாக வரும். இந்த இந்த ராசியில் மூணு நட்சத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவரோட பிள்ளைகளுக்கு நிறைய சுப செய்தி, பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய தருணம் பயங்கரமாக இருக்கும். அவங்களோட ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்ப்பீங்க. இதே விசாகமோ சித்திரையோ இருந்தால் இது ரிவர்ஸாக இருக்கும். பிள்ளைகளோட ஹெல்த்தில் சின்ன டிக்ளைன், குழந்தைகளோட நடவடிக்கைகளில் ஒரு சின்ன நோட்டீஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பெற்றோர் பெரியோர்கள் தேகம் கொஞ்சம் பாதிக்கப்படும். இந்த தாத்தா பாட்டி, மாமனார் தாத்தா மாமியார் பாட்டின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த தாத்தா பாட்டியினுடைய ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட வேண்டிய அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கு. துலாம் ராசி நேயர்கள் ஆசைகள், கனவுகள், கவிதைகள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு ரொம்ப சாத்தியம். ஒன்றே ஒன்று, கொஞ்சம் ஆசைப்படணும், கொஞ்சம் கனவுகளை மெய்ப்பட வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னா, ஒரு சின்ன கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தாங்கன்னா ரஸ்க்கு சாப்பிடக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. மகான்களோட வழிபாடு பெரிதும் இவர்களுக்கு நன்மை தரும். ஜீவ சமாதியை நமஸ்காரம் பண்ணுறது, அடிப்பிரதர்சனம், ஷீரடி சாய்பாபா, ராகவேந்திரர் மந்திராலயத்தில், ஆதிசங்கரர், வள்ளலார், இவங்களை இவங்க ஜீவசமாதியை வழிபாடு பண்ணுறது பிரமாதமாக இருக்கும். இவங்களோட சரித்தம் காதில் கேட்கிறதோ படிக்கிறதோ இன்னும் வெற்றி தரும்.
ஓகே, சிறப்பு சிறப்பு, நல்லா சொல்லியிருக்கீங்க. அப்படியே மதிப்பெண்ணையும் சொல்லிடுங்க.
துலாத்துக்கு எண்பது மதிப்பெண்கள் நான் போடுவேன்.
ஓகே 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 மேடம் நீங்கள் சொல்லுங்க.
அது கன்னிக்கு அடுத்தபடியா.
Seventy five.
Okay ஐயா நீங்கள்?
எண்பது மதிப்பெண்.
Very good very good. துலா ராசிக்கு ரொம்ப நல்ல மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. இதை போலவே உங்களுடைய வாழ்க்கையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறப்பாக அமைவதற்காக Sakthi Vikatan சார்பில் மனமான வாழ்த்தரும். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் Sakthi Vikataனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தீபம் லேம்ப் ஆயில் ஒரு தெய்வீக அனுபவம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.